ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 93. மோகம் தலைக்கு ஏறிய நிலையில் அனாமிகாவுடன் கட்டிலில் படுத்து உருண்டு கொண்டிருந்த விஜய், இன்னொரு ரவுண்டு சரக்கடிக்கலாமா என்று கேட்க, இந்த டைம்ல அத கண்டினியூ பண்ணியே ஆகணுமா பேபி? நமக்கு பண்றதுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, அதுதான் உனக்கு முக்கியமா என்று தேனொழுக ஹஸ்கி வாய்ஸில் கேட்ட அனாமிகா அவனை வாயடைக்க செய்வதற்காக அவன் மீது ஏறி அமர்ந்து கொண்டு அவனை ஆக்கிரமிக்க தொடங்கினாள். அவளது ஒவ்வொரு தொடுகைக்கும் தனது உடல் முழுவதும் கரண்ட் ஷாக் அடிப்பதை போல உணர்ந்த விஜய் அவன் உச்சத்தை அடைந்து கொண்டிருந்ததால் தன் உடலின் தவிப்பை தாங்க முடியாமல் அவளை கட்டிலின் மீது தள்ளி அவள் அணிந்திருந்த அரைகுறை ஆடையை பீத்தேறிய தொடங்கினான். அதற்காகவே காத்திருந்த அனாமிகா அவனுக்கு இசைந்து கொடுக்க அவனுடன் கூடலில் ஈடுபட்டு குதூகலித்துக் கொண்டிருந்த விஜய் மூச்சு வாங்க வியர்த்து வடிய அவள் மீது படுத்துக்கொண்டு அவளை இறுக்கி பிடித்தபடி, எனக்கு இப்பயும் சரக்கடிக்கணும்னு தான் தோணுதுடி. அந்த ஒயின்ல ஸ்பெஷலா ஏதோ ஒண்ணு இருக்கு, அது என்ன டெம்ப்ட் பண்ணிட்டே இருக்கு என்று போதை ஏறிய குரலில் ஒரு கிறக்கத்துடன் சொன்னான். இருக்காதா பின்னே, அந்த வைனோட பவர் தெரிஞ்சுதானே உனக்காக அவ்வளவு செலவு பண்ணி வாங்கியிருக்கேன். நான் போட்ட பிளான் இப்பதான் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுது. இவ்ளோ நேரம் நம்ம ரெண்டு பேரும் ஹெவியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுல எல்லாம் சக்சஸ் ஆகி இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு சேஃப்டிக்கு டப்பால கலெக்ட் பண்ணிட்டு போயிடணும். அதுக்கு விஜய் கான்சியஸா இருக்க கூடாது. சோ இந்த டைம்ல அவ மட்டையாகிறது நமக்கு நல்லதுதான் என்று நினைத்து தனக்குள் சிரித்து கொண்ட அனாமிகா விஜய் உச்சத்தில் இருந்ததால் அவனுடைய கட்டுமஸ்தான தேகம் சிவந்திருப்பதை பார்த்து ரசித்தபடி தனது நகங்களால் அவனது மார்பில் மெல்லிய கோடுகளை போட்டபடி, கண்டிப்பா பேபி, அங்க அந்த வைன் பாட்டில் உனக்காக தான் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கு. விடிய விடிய நீ அதை ஃபுல்லா குடிச்சு என்ஜாய் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்ச நேரம் நீ என்ன டேஸ்ட் பண்ணா நம்ம ரெண்டு பேருக்கும் எக்ஸ்ட்ரா கிக்கா இருக்கும்ல. ப்ளீஸ் பேபி, ரொம்ப நாள் ஆகிடுச்சுல, ஐ கிரேவ் ஃபார் you என்று குலைவான குரலில் சொன்னபடி அவனை எதுவும் இதற்கு மேல் பேச விடக் கூடாது என்று நினைத்து தன் கைகள் இரண்டையும் அவனது தோள்களில் மாலையாக போட்டு அவனை தன் பக்கம் இழுத்து அவன் முகத்தை தன் மார்பில் புதைத்து அவனுடன் சேர்ந்து கட்டிலில் உருண்டாள். அவன் இது வேண்டாம் என்று ஒரு நொடி நினைத்தாலும் கூட அவனை மீண்டும் மீண்டும் வேண்டும் என்று தனது உடலுக்காக ஏங்க வைக்கும் பொருட்டு அனாமிகா அவனை விடாமல் சீண்டிக் கொண்டே இருக்க, அது தெரியாமல் அவளது ஒவ்வொரு செயலிலும் மயங்கி போன விஜய் மோகத்தீயில் அவளுடன் சேர்ந்து வெந்து முத்தாடி கொண்டிருந்தான். அப்படியும் இப்படியுமாக ஒரு 15 நிமிடங்கள் கடந்துவிட அவர்கள் இருவரும் சில முறை உச்சம் பெற்று பின் களைப்பில் அப்படியே ஒருவரை ஒருவர் அணைத்தபடி போர்வைக்குள் படுத்திருந்தார்கள். இதுதான் கரெக்ட் டைம் என்று நினைத்த அனாமிகா, வா பேபி, நம்ம இப்ப போய் மறுபடியும் சரக்கு அடிக்கலாம். அந்த ஹாட் ரெட் வைன் ரொம்ப நேரமா நீ எப்ப வந்து அவளை குடிச்சு காலி பண்ணுவேன்னு ஏக்கமா உன்னையே பாத்துட்டு இருக்கு. அதுவும் இந்த கண்டிஷன்ல நீயும் நானும் சேர்ந்து குடிச்சா செம்ம போதையா இருக்கும். நீதான் எப்பயும் என்ன மறக்கிற பெரிய போதை. That's why I am addicted to you என்று சொல்லி அவனது கீழ்தாடையை பிடித்து ஆட்டினாள். இன்று விஜயை கோபப்படுத்தி விடவே கூடாது என்று தெளிவாக இருந்தாள் அனாமிகா. அவனை இரிட்டேட் செய்யும்படி எதுவும் செய்யாததால் உண்மையாகவே மனதளவில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தான் அவன். அதனால் எப்போதாவது பூக்கும் மலர் போல அதிசயமாக திடீரென்று அரும்பிய மெல்லிய புன்னகையுடன் அவளை பார்த்த விஜய், சரி வா குடிக்கலாம், என்னமோ அதிசயமா எனக்கு இன்னைக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது புடிச்சிருக்கு என்று போதையில் உளறிய விஜய் எழுந்து அமர்ந்தான். அப்படியே அவர்கள் இருவரும் பிறந்த மேனியாக சென்று போதையில் தள்ளாடியபடி மீண்டும் சோபாவில் அமர்ந்தார்கள். மீதமுள்ள முழு பாட்டிலையும் அவன் குடித்தால்தான் அவள் எதிர்பார்க்கும்படி அவன் போதையில் மட்டையாகி விழுவான் என்று நினைத்த அனாமிகா தான் குடிக்காமல் அவன் அருகில் அமர்ந்து கொண்டு அவனிடம் நயனமாக பேசி அவனுக்கு ஊற்றி கொடுத்து கொண்டே இருந்தாள். அவளது திட்டங்களை பற்றி எதையும் அறிந்திருக்காத விஜய் சில மணி நேரங்களுக்கு முன்பு வரையிலும் அவன் எதையெதையோ நினைத்து சோகமே உருவாக இருந்ததால் இப்போது அனாமிகா அவனை வாலண்டியராக வந்து சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கும் நிலையில் அனைத்தையும் மறந்து அவளுடன் உல்லாசமாக இருந்தான். ஒரு வழியாக முழு பாட்டிலையும் அவனுக்கு ஊற்றி கொடுத்து காலி செய்த அனாமிகா விஜய் அரைபோதையில் கண்கள் சொருகிய நிலையில் சோபாவில் அப்படியே மல்லாக்க சாய்ந்து கிடந்தான். கலைந்த கேசம், சோர்வான உடல், போதையில் இருப்பதால் அவன் அவ்வப்போது எதையோ முணங்க பார்ப்பதற்கு பக்கா குடிகாரன் என்று சொல்லும் அளவிற்கு 10 பொருத்தங்களும் அவனுக்கு பக்காவாக இருந்தது. இருப்பினும் எவனுடனும் ஒப்பிட முடியாத அவனது அழகும் ஆளுமையும் ஆண்மை ததும்பும் கட்டுடலும் அவனை அப்போது கவர்ச்சியானவனாகவே காட்ட ஆசை தீர அவனை அங்குல அங்குலமாக பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள் அனாமிகா. ஏனோ எத்தனை முறை கண்டாலும் அவனுடன் காமம் கொண்டு கட்டிலில் பல மணி நேரங்கள் செலவிட்டாலும் கூட அவளுக்கு அவன் மீது இருந்த போதை தீர்ந்த பாடில்லை. அப்படியே நேரம் செல்வது தெரியாமல் தன்னை மறந்து அனாமிகா அவனையே பார்த்து கொண்டிருக்க, ஏ இடியட், நீ இவனை சைட் அடிக்க வாங்கி வந்த, முதல்ல வந்த வேலையை பார்த்துட்டு இங்கிருந்து கிளம்புற வழிய பாரு. அவனுக்கு மட்டும் ஒன்ஸ் போதை தெளிஞ்சிச்சுன்னா அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது என்று தனக்குள் திட்டிக் கொண்டவள் அவள் செய்ய வேண்டிய கடமையை அவளுக்கு ஞாபகப்படுத்தியது அவள் மூளை. ஆமாமா, நமக்கு முதல்ல அதுதானே முக்கியம். அதுக்காக தானே இவ என்ன எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் வெக்கமே இல்லாம இவன் முன்னாடி வந்து இத்தனை நாள் நின்னுகிட்டு இருந்தேன் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்ட அனாமிகா அவளது ஹேண்ட்பேக்கில் இருந்த ஒரு சிறிய டப்பாவை கையில் எடுத்து விஜயை பார்த்து ஒரு மர்ம புன்னகை சிந்தினாள்.
பின் அவன் அருகில் சென்று தனக்கு தேவையானவற்றை அந்த டப்பாவில் எடுத்துக்கொண்டு அதை தனது ஹேண்ட்பேக்கில் பத்திரப்படுத்தி வைத்தாள் அனாமிகா. பின் அவசர அவசரமாக தனது உடைகளை எடுத்து அணிந்து கொண்டு டேபிள் ஓரமாக கிடந்த நோட்பேட் ஒன்றில், இந்த நைட்டை நான் எப்பவும் மறக்க மாட்டேன் baby. Thanks for everything. I hope you too enjoy well. என் லைஃப்ல எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆசை இன்னைக்கு நைட்டு மாதிரி ஒவ்வொரு நைட்டும் நான் உன் கூட ஸ்பெண்ட் பண்ணும், அது மட்டும்தான். லவ் you so much என்று எழுதிய அனாமிகா இறுதியில் அனாமிகா விஜய் குருமூர்த்தி என்று அதில் சைன் போட்டாள். பின் தனது ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு சத்தமின்றி அந்த அறையை விட்டு வெளியேறிய அனாமிகா தனது காரை தானே ஓட்டிக்கொண்டு அங்கே இருந்து கிளம்பினாள். மறுநாள் மதியம் 2 மணி அளவில் ஹாஸ்பிட்டலில் அமுதாவை செக் செய்த டாக்டர் அவளது உடல்நிலை முன்னேறி வருவதாக மணிகண்டன் மற்றும் அவளது குடும்பத்தினரிடம் தெரிவித்தார். அதை கேட்டு மகிழ்ந்த அமுதா, ரொம்ப thanks doctor, எப்படியோ கரெக்டான டைம்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து நீங்க என்னை காப்பாத்திட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் இப்ப முன்னாடி விட ரொம்ப நல்லாவே இருக்கேன். எனக்கு இதுக்கு மேலேயும் ஹாஸ்பிட்டல்ல இருக்க சுத்தமா பிடிக்கல. ப்ளீஸ் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. அகைன் எப்போ நாங்க செக்கப்புக்கு வரணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா வந்து பாத்துட்டு போறேன் என்று டாக்டரிடம் சொல்ல, என்னடி விளையாடுறியா நீ? தலையில தையல் போட்டிருக்காங்க, நேத்து உனக்கு எவ்வளவு ரத்தம் வந்துச்சுன்னு ஞாபகம் இருக்கா இல்லையா? அதுக்குள்ள எப்படி உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும் என்று அவசரமான குரலில் கேட்டான் வெற்றி. அதனால் இப்போது டாக்டரின் பதிலை எதிர்பார்த்து அனைவரும் டாக்டரை பார்க்க, உங்களோட காயம் கொஞ்சம் பெருசுதான், இருந்தாலும் நாங்க எதிர்பார்த்ததை விடவே நீங்க சீக்கிரம் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கீங்க அமுதா. அதுக்காக இன்னைக்கே உங்களை டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது. வேணும்னா நாளைக்கு உங்க கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஈவினிங்க்கு மேல எடுக்க வேண்டிய டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு எல்லாம் பாசிட்டிவா இருக்கான்னு பாக்கலாம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா தாராளமா நீங்க இங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போகலாம் என்றார் அவர். இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்து கொண்டு நிம்மதியாக விஜயுடன் போனில் கூட பேச முடியவில்லை. அதற்கு வீட்டிற்கு சென்று விட்டால் தனது ரூமில் நிம்மதியாக நேரத்தை கடத்தலாம் என்று கணக்கு போட்டிருந்த அமுதாவிற்கு டாக்டர் சொன்னதை கேட்டு சோகமாக இருக்க அவள் எதுவும் சொல்லாமல் தன் தலையை மட்டும் குனிந்து கொண்டாள். அவளையே கவனித்துக் கொண்டிருந்த வெற்றி, இப்போ என்ன புள்ள பிரச்சனை உனக்கு? வீட்டுக்கு போய் அப்படி என்ன முக்கியமான வேலை செய்ய போற நீ? விஜய் சாரே உனக்கு எவ்வளவு நாள் வேணும்னாலும் லீவு தர ரெடியா இருக்கிறதா சொல்லிட்டாரு. அதனால இப்போதைக்கு நம்ம ஷூட்டிங்கும் போக தேவையில்ல. அப்புறம் வேற என்ன, கம்முன்னு ஹாஸ்பிட்டல்ல ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே. உனக்கு போர் அடிச்சதுன்னா சொல்லு, நம்ம எல்லாரும் போன்ல ஏதாவது கேம் விளையாடலாம். இல்லைன்னா எவ்வளவு நேரம் வேணும்னாலும் கதை பேசிக்கிட்டே இருக்கலாம். பேசுறதுக்கு விஷயமா இல்ல? என்னையெல்லாம் விட்டா உன் காதுல இருந்து ரத்தம் வர அளவுக்கு நான் பேசிக்கிட்டே இருப்பேன் உன்கிட்ட என்று சொல்லிவிட்டு சிரித்தான். உனக்கு என்னடா, நீ வாயிருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசுவ, அத நான் கேட்கணும்ல என்று நினைத்த அமுதா அவனை பாவமாக பார்த்தாள். காதல் மலரும்.